அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த தஸ்பீஹை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த தஸ்பீஹை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலுள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலுள்ள ஏழ்மை வறுமை அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாட்களிலே மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகை மிகச்சிறந்த நேரம். இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே அதிகமாக இந்த தஸ்பீஹை ஓதுவோம். நாம் தஸ்பீஹ் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். ஏழ்மை வறுமை போன்றவற்றையும் அல்லாஹ் நீக்குகின்றான். கடன் அனைத்து விதமான பிரச்சினைகள் சோதனைகளையும் அல்லாஹ் தஸ்பீஹின் மூலமாக நீக்குகின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நபிமார்கள் ஓதிய தஸ்பீஹ்களை குறிப்பிடுகின்றான். அதே போன்று தான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகள் பேசக்கூடிய அந்த மொழியையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். பறவைகள் பேசுவது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பறவை தஸ்பீஹ் செய்கின்றது. என்ன தஸ்பீஹ் என்றால், சுபஹான ஹாலிகின் நூர், சுபஹான ஹாலிகின் நூர், அதாவது பிரகாசத்தை படைத்த அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று அந்த பறவை தஸ்பீஹ் செய்கின்றது. இந்த தஸ்பீஹ் மிகச்சிறந்த ஒரு தஸ்பீகாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அதிகமாக இவ்வாறு தஸ்பீஹ்களை ஓதுவோம். ஏராளமான தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஏராளமான நபிமார்கள் ஓதிய தஸ்பீஹை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இந்த தஸ்பீஹ்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கலாம். நாம் அதிகமாக தஸ்பீஹ் செய்வோம். மனிதர்கள் மட்டுமல்ல, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் தஸ்பீஹ் செய்தவர்களா தஸ்பீஹ் செய்யக்கூடியவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஸ்பீஹ் என்பது மிகப்பெரிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுபஹானக் சுபஹானல்லாஹ் என்று வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளும், அந்த வார்த்தைகளை கொண்டு சுபஹானல்லாஹ் என்று தொடங்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் தஸ்பீகாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நபிமார்களும் தஸ்பீகை செய்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஏராளமான நபிமார்கள் ஓதிய தஸ்பீகை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அந்த பறவை கற்றுக் கொடுத்த தஸ்பீஹ் தான் சுபஹான ஹாலிகின் நூர். இந்த தஸ்பீகை நாம் அதிகமாக ஓதுவோம். குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். ஏனென்றால் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிக முக்கியமான ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அந்த நான்கு மாதங்களில் ஒரு மாதம்தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதங்களில் அதிகமாக நல்லமல்களை செய்வோம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். ஒரு முறை ஒரு இமாமிடத்திலே ஒரு மனிதர் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை கூறுகிறார். அவருக்கு அந்த இமாம் கூறுகிறார், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று. இன்னும் ஒரு மனிதன் வேறு விதமான பிரச்சனைகளுடன் வந்து அந்த இமாமிடத்திலே கூறிய பொழுது அவருக்கும் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். சிறிது காலம் கழித்து வேறொரு மனிதன் வந்து அவருடைய பிரச்சனையை கூறுகிறார். அதற்கும் அந்த இமாம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். இதை கவனித்த அந்த இமாமினுடைய மாணவர், நீங்கள் அனைவருக்கும் வெவ்வேறு மூன்று விதமான மனிதர்கள், அவர்கள் மூன்று விதமான பிரச்சனைகளுடன் வந்தார்கள், ஆனால் நீங்கள் அனைவருக்குமே இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறினீர்கள் என்று அந்த இமாமிடத்திலே கேட்டபொழுது, இஸ்திக்ஃபார் தான் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வாக இருக்கின்றது என்று கூறினார்கள் அந்த இமாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சினைகள், சோதனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்றால் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் அந்த பிரச்சனையை நீக்குவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அதே போன்று இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத் சொல்வோம். நாம் ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். நாம் ஜும்ஆவுடைய நாளில் சொல்லக்கூடிய ஸலவாத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதின் சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். பல்வேறு விதமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு ஸலவாத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் ஸலவாத்துக்களை கூறுவோம். அதே போன்று இஸ்திக்ஃபார் செய்வோம், தஸ்பீஹ் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார்.